Yeah. Good evening. Yeah. Uh, good evening. The election process is already going on. When okay. you come and with when you come and join with. Uh, because of this uh, uh, court order. Uh, yeah. Uh, money, uh, yeah, huh. detail, I quoted, yeah. yeah. Retired Yeah. Has taken over the election process. Yeah. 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 I, I will uh, inform this to Finard. Okay. Yeah. Because okay, yeah. it's the synod who, moderator who has appointed me yes, as Modest commissary. Uh, yeah. So any communication from synod. uh the other side, I should inform to the synod. But you are so willing. You are willing only. Your wish, Your blessing also is in the election not, uh, my personal willing. Yes. Yes. Yeah. It's uh, uh, anything. My duty. Yes. Uh, if uh, I am asked to attend, I'll definitely attend obeying obeying to my senior officers superior so, uh, you, you're mentioning that you are more only as per the directions of the moderator and the senate officers but you are happy or not <laughs> they only are asking because yeah, they are last time uh, a lot of we, them yeah, yeah. we if anything good is happening to good in nazarite isis i yeah. will be very happy okay, yeah, okay i'll be very happy Okay, thank you very much when uh, yes, yeah, we were asking Jyotimani. Jyothimanyaya, yeah, Jyotimani also very happy uh yeah. joined with you uh, uh, conducting the election when i came first uh, yeah was there yeah he received me he has conducted one meeting yeah so everything was going well yes yes, yes, yes. Jyothimanyaya Jyothi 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 is also a very nice person no yes yes very very వెరీ నైస్ వెరీ వెల్ మేనెక్టబుల్లీ రిసీవ్ ఫర్ అయ్యాయి So we are yes. uh, personally we are very good uh, relationship maintaining. Other uh, okay. people also expecting yeah, you are, you are both uh, you and okay. uh, Jyotidhimanaya yeah, sit together yes. and okay. uh, successfully conducted the elections. Okay, okay, sure. Is judge yeah. and is not our community. Yes, yes, sir. Uh, yes, He'll go according to the rules and procedures. Every every second, every talking with the constitution of uh, he is yes. ready to follow yes. the constitution. Uh, yes. இந்த காலத்துல நல்லத சொல்றே நாட்டில் கொஞ்சம் பேர் அனைவருக்கும் வணக்கம் தூத்துக்குடி நாசரே திருமண்டலத்தில் தேர்தல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர துவங்கியுள்ளது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அனைத்து ஆலயங்களிலும் இந்த தேர்தல் குறித்த அறிவிப்பை அனைத்து தேர்தல் அதிகாரிகளும் சேகர தலைவர்களுமான ஆயர்கள் அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று உயர் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் அறிக்கை வாயிலாக நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள் நம்முடைய வலைதளத்திலும் நாம் வெளியிட்டிருந்தோம் இதற்கிடையில இந்த தகவல் இந்த தேர்தல் குறித்த தகவல்கள் தற்பொழுதைய பொறுப்பு கமிஷரி மாடரேட்டர் கமிஷரி வரப்பிரசாத் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை குறித்து நாம் இன்று மாலை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஐயாவிடம் கேட்டோம் அப்பொழுது அவர்கள் மிக தெளிவாக பேசியதை தான் நீங்கள் ஆங்கிலத்தில் கேட்டீர்கள் அதற்கான விளக்க தமிழ் விளக்கத்தை நான் தற்பொழுது உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் நம்முடைய தொலைபேசி அழைப்பை ஏற்று நம்மிடம் பேசினார்கள் அவர்கள் மிக தெளிவாக பேசினார்கள் இந்த தேர்தல் என்பது உயர் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நடைபெறுகிறது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதை மிக தெளிவாக சொன்னார்கள் தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்றால் நான் வந்து பாத்தீங்கன்னா சினாடு நம்முடைய தென்னிந்திய திருச்சபை அமைத்த மாடரேட்டர் அவருடைய வழிகாட்டுதல்படி என்னுடைய செயல்பாடு அப்படி சொல்லி என்னிருக்காங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க அது மட்டுமன்றி முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் தனக்குமான ஒரு உறவை மிக அழகாக சொன்னாங்க கடந்த முறை வரும் பொழுது பார்த்தீங்கன்னா மிக அருமையாக என்னை வரவேற்று உபசரித்தார்கள் மிகுந்த ஒரு நல்ல நட்பு தங்களுக்குள் இருப்பதை அவர்கள் வந்து என்னிடத்தில் வெளிப்படுத்தினார்கள் அது மட்டுமன்றி தூத்துக்குடியில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா நான் தான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் முதல் மனிதனாக நான் மகிழ்ச்சி அடை அப்படிங்கிற மாதிரி வினா எழுப்பினார்கள் அதாவது ஜோதிமணி ஐயா அவர்கள் நடத்துகின்ற தேர்தலில் அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்று நிறைய பேர் என்ன பண்றாங்க வினா எழுப்பியனார்கள் ஆனால் அனைத்து வினாக்களுக்கும் இந்த உரையாடலானது அஹ் நூற்றுக்கு நூறு விடையை கொடுத்து விட்டது எனவே நாளை அனைத்து ஆயுர் பெருமக்களும் எந்த சந்தேகமும் இல்லை இந்த தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்று நாம் நம்பலாம் எனவே நமது வரப்பிரசாத் ஐயாவாக இருந்தாலும் சரி ஜோதிமணி ஐயாவாக இருந்தாலும் சரி அவர்கள் இருவருமே பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல்படி நமது சினாடின் வழிகாட்டுதல் படி நிச்சயமாக இந்த திருமண்டலத்துல தூத்துக்குடி நாசிய திருமண்டலத்துல ஒரு தேர்தல் நடத்தி ஆக வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரெண்டு பேரும் தெளிவா இருக்காங்க ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றமும் காலக்கெடு விதிச்சிருக்கு அது போல சினாடும் பாத்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி மாதம் அங்கேயும் தேர்தல் நடைபெற இருக்கிறது ஏன்னா ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா அந்த பொறுப்பு அதிகமாக உள்ளது எனவே இருவரும் இதிலிருந்து தட்டி கழித்து செல்ல மாட்டார்கள் இருவரும் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிறார்கள் இரண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் எனவே நாளை தினம் அறிவிப்புக்கு பிறகு திங்கள்கிழமையிலிருந்து அடுத்த கட்ட இதைவிட வேகமான நகர்வை நாம் எதிர்பார்க்கலாம் இந்த உரையாடலில் நாம் கேட்ட கேள்விக்கெல்லாம் மிக நேர்த்தியாக பதில் கொடுத்த ராயலசீமா பிஷப் நமது தூத்துக்குடி நாசிரியர் திருமண்டல மாடரேட்டர் கமிஷரி வரப்பிரசாத் ஐயா அவர்களுக்கும் அதுபோல இந்த தேர்தலை மிகவும் திறம்பட தனது டீம் அணியுடன் நடத்தி செல்லுகின்ற உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் அவருடன் இணைந்து பணியாற்றுகின்ற இரண்டு நீதிபதி பெருமக்களுக்கும் அதுபோல பினான்சியல் அட்வைசர் குறிப்பாக திருநெல்வேலியை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த திருமண்டலத்தின் மேல் அக்கறை கொண்டு மேலாளராக பதவியேற்று நிறைய அதிரடிமையான நல்ல திட்டங்களை தேர்தல் திட்டங்களை மிகவும் சீரும் சிறப்பமாக அருமையாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற தேவா அஹ் காபிரியல் ஜபராஜன் அண்ணன் அவர்களுக்கும் தூத்துக்குடி நாசிரி திருமண்டல மக்கள் சார்பாக நமது ஊடகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நிச்சயமாக தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறும் நமது திருமண்டலத்தில் ஒரு நல்ல நிர்வாகம் வரும் தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸ் வருது நிச்சயமாக அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் நடத்துவதற்கு நூற்றுக்கு நூறு சாதகமாக தான் வரும்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க நான் வந்து சட்ட வல்லுநர்கள் அனைவரையும் தொடர்பு கொண்டே இருக்கிறேன் எனவே வந்து இதை நிறுத்துவதற்கு முகாந்திரம் எதுவுமே இல்லை எனவே அந்த கேஸ் வந்து பெருசாக நிற்காது அப்படிங்கிற மாதிரி சட்ட வல்லுநர்கள் மற்றும் முன்னாள் நீதிபதி பலருடையே நான் கேட்டேன் ஸோ எனவே நீங்கள் தொடர்ந்து ஊக்கமாக ஜெவியுங்கள் கத்தரமுது திருமண்டலத்துடைய ஆசீர்வதிப்பாராக அனைவருக்கும் நன்றி